இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த காலை வேளையில கர்த்தருக்கு யார் யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ, அவருடைய நேரத்திற்காக காத்திருக்கிறார்களோ, அவருடைய ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறார்களோ, நல்ல சரீர சுகத்திற்காக காத்திருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போவதில்லை. அதற்கு மாறாக அவர்கள் என்ன செய்வார்களா? கழுகை போல செட்டைகளை அடித்து விரித்து எழும்புவார்கள். இந்த கழுகு வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த கழுகு தன்னுடைய வயதான காலத்துல என்ன செய்யுமா? மலை உச்சி மேல, அதாவது நல்ல உயரமான மலை உச்சி மேல போய் ஏறி நின்றுக்கிடும். ஏறி நின்றுட்டு என்ன செய்யுமா? தன்னுடைய அலகு, அதாவது அதனுடைய வாயில் உள்ள அந்த அலகை என்ன செய்யுமா? தரையில போட்டு நல்லா தேய்க்கும். ரெண்டாவது, தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த கொஞ்சம் முடிகளை தன்னுடைய அலகால பிச்சு பிச்சு எடுக்கும். ரத்தம் வழியும், வேதனை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அந்த நேரத்திலும் அமைதியாக பொறுமையாக அந்த மலை உச்சியில அப்படியே அமர்ந்து இருக்குமா. கொஞ்ச நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கழுகுக்கு மறுபடியுமாக அதனுடைய முடி வளர தொடங்கும். அது மறுபடியுமாக அதனுடைய அழகு நன்றாக ஷார்ப்பாகும். மறுபடியுமாக அதற்கு ஒரு புதிய பலன் கிடைக்கும். அந்த புதிய பலன் கிடைச்ச உடனே என்ன செய்யும்? மறுபடியுமாக செட்டைகளை அடித்து விரித்து எழும்பும் பாருங்க. அதுக்கு ஒரு புதிய பலன், காத்திருந்த அந்த காலங்களுக்கு தகுந்த ஒரு புதிய பலன் அதற்கு கிடைக்கும். அது உயர எழும்பி பறக்கும். அதே போலத்தான் இந்த கால வேளையிலும் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறீங்களா? ஏதோ ஒரு ஆசீர்வாதத்திற்காக நீங்க காத்திருக்கலாம். இல்ல ஒரு வியாதி, அதாவது சரீர சுகத்திற்காக காத்திருக்கலாம். குடும்பத்துல நல்ல காரியங்களுக்காக, நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக நீங்க காத்திருக்கலாம். இந்த காத்திருக்கிற காலம் ரொம்ப கடினமான காலம்தான். அநேகர் சொல்லுவாங்க, என்ன இவன் கர்த்தர் கர்த்தர் என்று சொல்லி கொண்டிருக்கிறான், இன்னும் வியாதியோடு கூட இருக்கிறான். என்ன இவன் கர்த்தர் கர்த்தர் என்று சொல்லி கொண்டிருக்கிறான், ஒரு ஆசீர்வாதம் இல்லை, தரித்திரமா இருக்கிறான்.
இப்படி அநேக அவமானங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். அந்த கழுகுக்கு கூட அவமானம் தான் இருந்திருக்கும் பாருங்க. அது வயதான உடனே மற்ற பறவைகள் அதை இளக்காரமாக பார்த்திருக்கலாம். ஆனா பாருங்க, அது மலை உச்சி மேல இருந்து தன்னுடைய அந்த வேதனையும் கஷ்டத்தையும் பொறுத்து கொண்டு காத்திருந்தது. அந்த காத்திருந்த காலத்திற்கு தகுந்த பரிசு அதற்கு கிடைக்கும். அதே போலத்தான் இந்த கால வேளையிலும் நீங்க அவமானத்தோடு, கஷ்டத்தோடு, வேதனையோடு, ஏன் எனக்கு இந்த காலங்கள், ஏன் எனக்கு இந்த கஷ்டங்கள் என்று சொல்லி நீங்க இந்த கஷ்டத்தோடு இந்த காலங்களை கடந்து போகலாம். இந்த காலங்கள் தான் உங்களுடைய பலன் புதுப்பிக்கப்படுகிற ஒரு நேரம், உங்களுடைய தரித்திரம் புடுங்கி போடப்படுகிற நேரம், உங்களுடைய வியாதி உங்களுடைய சரீரத்தை விட்டு வெளியேறுகிற நேரம், உங்களுடைய அவமானங்கள் உங்களுடைய குடும்பத்தை விட்டு வெளியேறும் நேரம். அதெல்லாம் வெளியேறி கர்த்தர் உங்களுக்கு புதிய ஆசீர்வாதத்தை தருவார் பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு புதிய வெற்றியை தருவார் பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு சரீர சுகத்தை தந்த ஒரு புதிய பலனை தருவார் பாருங்க. கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார் பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை தருவார் பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு வேலையை, நல்ல ஒரு வேலையை தருவார் பாருங்க. இந்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது உங்களை அவமானப்படுத்தினவங்களா பார்ப்பாங்க, ஆச்சரியப்படுவாங்க. எப்படி இந்த காரியங்கள் நடந்தது, எப்படி இந்த ஆசீர்வாதம், எப்படி இந்த வெற்றி, எப்படி இந்த வேலை, எப்படி இந்த சரீர சுகம், எப்படி இந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடந்தது. அவர்கள் ஆச்சரியப்படுகிற விதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து விரித்து எழும்பி பறக்கச் செய்வார். கர்த்தருக்கு காத்திருக்கும் நீ கழுகை போல் எழும்பிடுவாய். கர்த்தருக்கு காத்திருக்கும் நீ கழுகை போல் செட்டை வீரிப்பாய். நீ உயரத்தில் எழும்பிடுவாய், நீ வானத்தை தொட்டிடுவாய். உன் இயேசு உன்னோடு இருப்பதனால், உன் இயேசு உன்னோடு இருப்பதனால் கலங்காதே மகனே. இந்த காலை வேளையில நீ கலங்காதே மகளே, உன் இயேசு உன்னோடு இருக்கின்றார், நீ கலங்காதே மகனே. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதமான வார்த்தைக்காக நன்றி. இந்த காலை வேளையிலும் காத்திருந்து காத்திருந்து கலக்கத்தோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு, அவமானத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற இந்த பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டு புதிய பலனை பெற்றுக்கொண்டதற்காக நன்றி. இந்த காத்திருக்கிற காலங்களில் இவர்களுக்கு இருக்கிற அநேக காரியங்களை தகப்பனே இவருடைய வாழ்க்கையை விட்டு விலக்கி, வேண்டாத காரியங்களை விலக்கி, தரித்திரத்தை விலக்கி, வியாதியை விலக்கி, அவமானங்களை விலக்கி ஏசப்பா, கழுகு இந்த இரண்டாவது தருணத்தில் ஒரு புதிய பலனை அடைந்து எப்படி அது பறக்கும், அதே போல இவர்களையும் நீர் பறக்க செய்யும்படி, ஆசீர்வாதமாக இருக்க செய்யும்படி நீர் செய்ய போகிற அந்த காலங்களுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அந்த காரியங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடையும் பொழுது என் இயேசு எனக்கு இப்படி செய்தார் என்று சொல்லி சாட்சியாக வாழ கிருபைத்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.